ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி. வாழ்க்கையில் உங்கள் ஜாத ஒருவருடைய ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும், உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடந்தாலும், அல்லது உங்கள் ஜாதகம் எவ்வளோ ஒரு அவயோகமாக இருந்தாலும், இல்லை ஒரு நல்ல யோகமான ஜாதகமாக இருந்தாலும், நிமிடத்தில் உங்கள் வாழ்க்கையை, ஒருவருடைய வாழ்க்கையை நொடி பொழுதில் பை செகண்டில் மாற்றக்கூடிய வல்லமை ஒரு பிளானட்ஸுக்கு இருக்குனாக்கா அவை இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுன்னு சொல்லலாம். மற்ற எல்லா கிரகத்தையும் நம்ம தீர்மானிக்க முடியும். சனி பத்தில் இருக்கார், சனி நாலில் இருக்கார், இதை தான் செய்வார், கர்மத்தை தான் செய்வார், ஆயுள் பாவத்தை தான் கெடுப்பார். அல்லது செவ்வாய் இருக்கார், விபத்தை தான் கொடுப்பார், சண்டை சச்சரவை தான் கொடுப்பார், தங்கச்சிக்கு பணம் கொடுத்து ஏமாறுவார், தெளிவாக சொல்லலாம். ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர் என்ன வேலை செய்ய போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான். அப்போது ராகு கேது ஒன்பது ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம், பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபஸ்ட்டு. கேது தான் ரொம்ப பவர் அதிகம். ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார், தர தரன்னு இழுத்து வந்து மேலே விட்டுடுவார், அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார், அதில் பாதாளத்தை வந்து விழுந்துடணும். நம்ம நிறைய நண்பர்களை பார்க்கிறோம், நிறைய நபர்களை பார்க்கிறோம், நிறைய நண்பர்களை பார்க்கிறோம். சாதாரணமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கிட்ட கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி இரநூறு கோடி லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும். சினிமா துறையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒருத்தர் இருப்பார், கட கட கடன்னு வளர்ந்து வந்திருப்பார், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார், அப்புறம் அவருக்கு மார்க்கெட்டே போயிடும். இதை போல் அவர் அப்புறம் கடைசியில் வருமானம், கால கஷ்டங்கள், அப்புறம் வந்து கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரிவுகள், இதெல்லாம் இந்த சினிமா துறையில் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ ஒற்றுமையாக இருந்த குடும்பங்கள்லாம் கூட இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினாலே குடும்ப பிரிவுகள், விரிசல்கள் ஏற்படுது.
காலங்காலமாக அவங்க ரொம்ப ஒற்றுமையாக வாழ்ந்துருந்துருப்பாங்க. ஆனால் இப்போ சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராகு கேது உள்ளே என்ட்ராகக்கூடிய சமயம் அது குடும்பத்தில் ஒரு பிரிவை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். அப்போ அதே போல் சினிமா துறையாகட்டும், அரசியல் துறையாகட்டும், ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும், அல்லது குடும்ப உறவுகளாகட்டும், ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் அதிபர்களாகட்டும், அல்லது விவசாய பெருமக்களாகட்டும், சாகா சாதாரண சக மனிதர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், இந்த ராகு கேது நினைப்பார்களே ஆனால், நான் ஒன்றும் இல்லை சாமி, சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே பாஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கி ஆக்கக்கூடிய திறமை, வல்லமை, சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்குது. ஆமாம் சாமி, ராகு கேது நினச்சதுன்னா இமீடியட்டாக அவங்கள முதலாளி ஆக்கிடும். அரசியலாக சாதாரணமாக கூட நின்று இருப்பாங்க. அவங்க படிப்படியாக முன்னுக்கு வந்து யார் இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அவங்கள கிராஸ் பண்ணி டாப்பில் போயிடுவாங்க. இதெல்லாம் நடந்த உண்மை. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அப்பேற்பட்ட அதிர்ஷ்டமான அப்பேற்பட்ட அதிர்ஷ்டமான அந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டண்ட். ஏன்னா மார்ச் இருபத்தொம்போது சனி பயிற்சி, மே பதினொன்று குரு பயிற்சி. ஆனால் இந்த குரு பயிற்சி சனி பயிற்சியை காட்டிலும் ஒரு உயர்ந்த ஒரு பயிற்சி அல்லது உடனடியாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு பயிற்சி, நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணும்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க தான் டாக்டர், அவங்க தான் சாமி மருத்துவர். ராகு இல்லாமல் நீங்கள் டாக்டர் ஆக முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். டாக்டர் இல்லாமல் ஆப்ரேஷன் கிடையாது. சாரி, ராகு இல்லாமல் ஆப்ரேஷன் கிடையாது, ஸ்டெதஸ்கோப் பிடிக்க முடியாது, புரியுதா? அப்போது நாளை காலையில் என் தலையெழுத்து மாறணும்னா இந்த ராகு நினைச்சார்னா மாறிடும். மற்றவங்க நினச்சா மாறாதா சாமினா மாறும். அவங்க என்னைக்கு நினைக்கிறாங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ராகு அப்படி கிடையாது. நினைச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன். சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன், அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன், அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன், தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன், தொழில் அதிபர்கள் சொல்லியிருக்கிறேன், அரசு அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் எத்தனையோ நண்பர்கள், நமக்கு உயர்ந்த பதவியில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அன்பு நபர்கள், ஏன் பிரைவேட் ஜாபில் அடுத்த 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 ப்ரொமோஷன்ஸ் வாங்கி ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார், உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த simma rasi அன்பர்களே, simma rasi அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாக simma rasi அன்பர்களுக்கு கண்டக சனிலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. கண்டக சனிலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. அவ்வளோ பெருசாக ஒன்றும் டிஸ்டர்பன்ஸே இருந்திருக்காது. நிறைய நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் கடந்த காலங்களில். அதாவது நான் சொல்லக்கூடிய நான் சொல்லக்கூடிய கால தருணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து, இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே கூட simma rasi அன்பர்களுக்கு நல்ல யோகமான காலம்தான், யோகமான நேரம்தான். காலமும் நேரமும் simma ராசிக்கு சிறப்பாகவே அமைந்துள்ளது. நிறைய கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதில் அதெல்லாம் அவங்கள ஒரு டிஸ்டர்பே பண்ணியிருக்காது. சமாளிக்கக்கூடிய திறமை simma rasi அன்பர்களுக்கு அதிகமானதாக இருந்திருக்கும். பெரிய பெரிய துன்பங்கள், பெரிய பெரிய கஷ்டங்கள் ஏற்பட்ட போது கூட ஒன்றும் பெருசாக simma rasi என்பர்கள் பயந்த மாதிரியோ இல்லை வந்து கஷ்டப்பட்ட மாதிரியோ தெரிய மாட்டாங்க. போடா, அதெல்லாம் சகஜம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, என்ன போ நாங்கள் பார்த்துக்கிறப்போ. இவன் பிரச்சனை பண்ணவும் பயப்படுவான், என்னடா எதுக்குமே அசர மாட்றானே அவன் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு கடந்த காலங்கள் எல்லாம், கடந்த ராகுகேது பெயர்ச்சிகள் எல்லாம் கூட உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டாக இந்த ராகுவும் கேது ரெண்டு எட்டாக அமைந்திருந்தார்கள். அதனால் ஒரு நல்ல யோகமான காலமாக இருந்தது. நிறைய simma rasi என்பர்களுக்கு வியாபாரத்தில், பிஸ்னஸில், தொழில் செய்யக்கூடிய இடங்களில் நல்ல தொழில் வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருந்திருக்கும், இடமாற்றங்கள் அமைந்திருக்கும். தொழிலை டெவலப் செய்யறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. அந்த தொழில் முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் எல்லாம் கூட வெற்றி பெற்றிருக்கும். தொழிலை முன்னேற்றம் டெவலப்மெண்ட் செய்யறதுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் சக்ஸஸ் ஆகியிருக்கும்.
தொழிலில் நல்ல வெற்றி கிடைத்திருக்கும், தொழிலில் நல்ல லாபம் கிடைத்திருக்கும். பெருசாக ப்ராஃபிட் ஒன்றும் இல்லைன்னா கூட மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தி, ஒரு மன சந்தோஷம், இதெல்லாம் செய்தொழிலில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். எனக்கு லாபம் நஷ்டம் வர்றதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. எனக்கு அந்த சேர் முக்கியம், ஓனர் அப்படிங்கிற அந்த சேர் ரொம்ப முக்கியம். அப்போ அது போல் மனசுக்கு ஒரு சந்தோஷமான கால நேரங்கள், அற்புதமான கால நேரங்களாக கடந்த ராகு கேது பெயர்ச்சி வரையிலும் உங்களுக்கு அமைந்தது simma rasi அன்பர்களே. இப்போ இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து கேது பகவான் ராசிக்கு வருகிறார். கேது ராசிக்கு வராரு. உங்கள் ராசிக்கு ஒன்று மற்றும் ஏழாக ஒன்று ஏழு அப்படின்னாலே அது ராகு கேது தோஷத்தை குறிக்கக்கூடியது. கவனம் தேவை simma rasi அன்பர்களே. நீங்கள் யாராக இருந்தாலும், சிஎம்மாக இருந்தாலும் சரிதான், அல்லது பிஎம்மாக இருந்தாலும் சரிதான், அல்லது போப்பாண்டவராக உலகத்துக்கே தலைவராக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் simma rasi அப்படின்னு சொல்லும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி எச்சரிக்கை, கவனம் தேவை என்பதை சற்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இதனுடைய பாதிப்பு உங்களுக்கு முன்கூட்டியே தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஒரு ரெண்டு மாதம் முன்னாடியே நம்ம பார்க்குறோம், ஒரு உலகத் தலைவர் ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில் அனுமதித்து இப்போவோ அப்போவோ டேஞ்சர்னு சொல்லி அதுக்கப்புறம் இப்போ பரவாயில்லைங்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க உலகத் தலைவர். அதை போல் simma rasi அப்படின்னு நாம் சொல்லிட்டாலே ஒரு பக்கம் அவங்களுக்கு கண்டக சனி ஆரம்பம், சாரி அஷ்டம சனி ஆரம்பம். இந்த ராகு கேது பயிற்சி நடக்கும்போது simma rasi அன்பர்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கும். அஷ்டம சனி உச்சத்தில் இருக்கும். அதோடு கூட இங்கே சிம்ம ராசிக்கு கேது உள்ள வந்திருப்பார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, அதோடு கூட குரு பகவான் அஞ்சாம் அதிபதி பதினொன்றிலே அமைந்திருப்பார். அப்போ இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு குறிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரையில் கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு கட்சி நடத்தக்கூடியவங்க, தலைமை பொறுப்பேற்று ஒரு கட்சியை எல்லாரும் சேர்ந்த தொண்டர்கள், அப்புறம் வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் அப்படிலாம் சேர்ந்தது தானே ஒரு கட்சி. அப்போ கட்சியை வச்சு நடத்தக்கூடியவங்க சிம்மராசி அன்பர்களாக இருப்பார்களே ஆனால், அரசியல் தலைவர்களாக இருப்பார்களே ஆனால் அவர்கள் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அதற்குன்னு சில வழிமுறைகள், வழிபாடுகள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அப்போ ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க அல்லது ஜாயின்ட் வெஞ்சர் போடக்கூடியவங்க, பார்ட்னர்ஷிப்பில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்லது ரெண்டு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் ஒரு டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ண கமிட்டி மெம்பர்ஸ், அந்த மாதிரியெல்லாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அப்போ இவங்க எங்கெல்லாம் கூட்டு முயற்சியோடு தொழில் வியாபாரம் செய்கிறார்களோ, அது அரசியலாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், அல்லது எந்த துறை, எனி பிஸ்னஸ், எல்லாமே பிஸ்னஸ் தான். ஆன்மீகமாக இருந்தாலும் அதுவும் இன்றைக்கி தொழிலாக தான் தொழிலாக தான் பார்க்கப்படுகிறது. ஒரு ட்ரஸ்ட்டை வச்சு நடத்துகிறாங்கன்னா அங்கேயும் பிஸ்னஸ் தான். அப்போ ஆன்மீகமாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும், அப்போ simma rasi அன்பர்களே, நீங்கள் simma rasi அப்படின்னு சொல்லிட்டீங்கனாக்கா தொழிலில் உலகம் முழுவதும் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், பிஸ்னஸில் மெயினாக பார்ட்னர்ஷிப்பில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ரெண்டு மூணு பேராக இருக்கக்கூடியவங்க, இரண்டுக்கும் மேற்பட்ட நபர்கள் ஜாயின் பண்ணி செய்யக்கூடிய சப்ஜெக்ட் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக எச்சரிக்கை, கவனம் தேவை எனதருமை simma rasi அன்பர்களே. நிறைய கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லா இடத்துலையும் கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு பார்க்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் அலட்சியம் கூடாது. போனா இவன்னா ஒரு பெரிய ஆளை நான் பார்த்துக்கலாம், அலட்சியம் கூடாது. அலட்சியமாக இருப்பீர்களே ஆனால் அது மிகப்பெரிய கவன சிதறல்களை ஏற்படுத்தும். அப்போது கேது உள்ளவரார்னு சொல்லும்போது பலவிதமான பகையாளிகள், பகைவர்கள் அதிகரிப்பார்கள். சார், ராகு இங்கே மேலே வரும்போது பிரச்சனை ஏற்படும், கீழே இங்கே கேது உள்ளே வரும்போது பகைவர்கள் அதிகரிப்பார்கள். கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாமல் கூட பழகக்கூடிய இப்படி நிறைய நபர்கள், பகைவர்கள், எனிமீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகக்கூடிய கால தருணம், எச்சரிக்கை தேவை.
எனிமீஸ் உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு தெரியாது. நான் சொல்கிறது அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு தான் அந்த பரிகாரம் பிராயச்சித்தம்ங்கிற வார்த்தையை நான் சொன்னேன். உங்களுக்குன்னு ஒரு கட்டு போட்டு வச்சுக்கணும். எனக்குன்னு ஒரு சக்தி, வாராகி சக்தி, ஒரு கட்டு போட்டு கொடுங்க சாமி, எனக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் சாமி அப்படின்னு உங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு தேவை simma rasi அன்பர்களே. இது இல்லாமல் பல நன்மைகள் ஏற்படும். ஏழில் இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டு யோகத்தை கொடுப்பார். ஏழில் இருக்கக்கூடிய ராகு தனித்துவமான முதலாளியை உருவாக்குவார். ஏழில் இருக்கக்கூடிய ராகு கூட்டு முயற்சிகளை எல்லாம்